ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுப்புட்டு நபிகள் நாயகத்தை இந்த இடத்துல இந்த மாதிரி நேரத்துல கண்டிக்க கூட மாட்டான். ஒரு மனுஷன் கூட கண்டிக்க மாட்டான். என்ன கண்டிக்க மாட்டான்? ஒரு வேதனைப்பட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கும் போது ஒரு தப்பு செஞ்சுட்டு போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டான்னு வைங்க, குணமாயி வந்த பிறகுதான் கண்டிப்பானே தவிர அவனை வேதனை துடிக்கும் கண்டிப்பாமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன். மூணு நூத்தி இருபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதிகாரத்துல உமக்கு எந்த பங்கும் கிடையாது முகமதே. என்ன எப்படி அவன் ஜெயிப்பான்னு நீ எப்படி சொல்லலாம்? நான் நினைச்சா அவனை ஜெயிக்க வைப்பேன், நான் நினைச்சா உன்னை ஜெயிக்க வைப்பேன். வெற்றி தோல்வியை கொடுக்குற நான் தான். உங்களை அடிச்சவன அழிச்சிடணுங்கிறது தீர்மானிக்க நீங்க முடிவு செய்யணுமா, நான் முடிவு செய்யணுமா? உங்களை அடிச்சா தப்பு, அது மறுமையில தண்டிச்சுக்கிறவேன். இந்த உலகத்துல என்ன செய்யணுங்கிறது நான் தான் முடிவு செய்வேன். அடிக்கக்கூடியவர்களுடைய கையை கூட ஓங்க வைக்குவேன். அப்ப உங்களை எவனா அடிச்சு விட்டானா நீங்க ஒண்ணு நீங்க அழிச்சு போடுவீங்களா? நீங்க வெற்றி பெற மாட்டான்னு நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணி நீங்க தீர்ப்பு நீங்க எழுதிடுவீங்களா? நான் எழுதுனேன். அப்ப அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இந்த அடியார்களை எல்லாம் எங்க கொண்டு வச்சுட்டான்னு பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய ஹபீபு தான், ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன் தான், அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நல்லடியார் தான். அல்லாஹ் என்ன அவனுடைய விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்குவான், கேர்ஃபுல். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் அவனுடைய விஷயத்துல யாராவது ஒரு நூல் அளவுக்கு எட்டி வச்சாங்கன்னு வைங்க, அது மட்டும் தான் அல்லாஹ் பார்ப்பான். எதை பார்க்க மாட்டான்? இவர் யாருன்னு பார்க்க மாட்டான், என்ன அடி விழுந்திருக்குது, என்ன வேதனை, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன் அதிகாரம், என்னுடைய அதிகாரத்துக்கு சம்பந்தப்பட்டது நீ பேசக்கூடாது, அதை நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? இவ்வளவு வேதனையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் பொழுது அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொல்ல நீ யார்? லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்துல உனக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது என்று அந்த இடத்திலேயே அடிஷன் இருக்கிறான் அல்லாஹ். எதுக்கெல்லாம் சொல்றோம்? இதெல்லாம் ஆழமா ஒரு மனுஷன் உள்ளத்துல விதை விதைக்கப்படுமையானால் அவனுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். இப்படி எல்லாம் நம்பிட்டான்னு சொன்னா அவனுக்கு இந்த உலகத்துல எவனாலும் ஏமாற்ற முடியாது. எந்த ஒரு ஆன்மீகத்தை சொல்லிக் கொண்டு எவன் வந்தாலும் சரி, அடை நீனு மனுஷன் நானும் மனுஷன் போடான்றான் ஒரே வார்த்தை. எந்த வேஷம் கோலம் தலப்பா ஜிப்பா தாடி ருத்ராட்சம் காவி அது எதுவும் நடக்காது. போய்கிட்டே இரு, நீ மனுஷன் நானும் மனுஷன், இதான் இப்படி இப்படி இருந்தா ஏமாத்த இயலுமா? அப்ப அந்த மாதிரி Islam வந்து அப்படி. அதனால சஹாபாக்கள் அப்படி இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல Islam த்தை எடுத்து சொல்றாங்களா? எடுத்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தது யாரு? அபூ தாலிப் தான் பக்கபலமா இருந்தார். அபூ தாலிப் யாரு? பெரிய தகப்பனார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் இறந்த பிறகு நபிகள் நாயகத்தை எடுத்து வளர்க்கிற பொறுப்பை அவர் சுமந்து கொண்டார். அந்த அளவுக்கு அன்றிலிருந்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து வியாபாரத்தெல்லாம் கத்துக் கொடுத்து அவருடைய பொறுப்புல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்து வந்தார்கள். ஏறக்குறைய தகப்பு மாதிரியான ஒரு அந்தஸ்துல இருந்து அவரை வளர்த்தது யாரு? அபூ தாலிப் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது சமுதாயத்தில் அபூ தாலிப் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்த காரணத்தினால ரசூலுல்லாஹ் மேல கை வைக்கல. கூட இருந்த பிலாலு, அம்மாரி, யாசிர் இவங்களெல்லாம் போட்டு அடிச்சாங்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கை வைக்க பயம்தான் அபூ தாலிபுக்காக வேண்டி. அபூ தாலிபுலாம் மரணித்த பிறகுதான் நபிகள் நாயகத்தின் மீது கை வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி Islam த்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கூட நபிகள் நாயகத்துடைய பிரச்சாரத்துக்கு உறுதுணையாக இருந்தாரு. நபிகள் நாயகத்தின் மீது யாரும் கை வைக்காமல் இருப்பதற்கு அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி, அதிகாரத்தை செல்வாக்கையும் பயன்படுத்தினாரு. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அதிகம் நேசிக்கப்பட்டவர் யாரு? அபூ தாலிபு. இந்த அபூ தாலிபு வந்து மரணப்படுக்கையில கிடக்கும் பொழுது மக்காவில் இருக்கும்போது நடக்கிற சம்பவம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் பக்கத்துல போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்தா ஏற்கனவே அந்த அந்த குரூப்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறது. எந்த குரூப்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் அபூ ஜஹில் மற்றும் அவருடைய வகையறாக்கள் எல்லாம் சுத்தி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போய் என்ன பண்றாங்க? பெரிய தகப்பனாரு, குல் கலிமத்தன் உஹாஜு லக பிஹா இந்தல்லா, ஒரே ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிவிடுங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ்விட்ட பேசுவேன், அல்லாஹ்ட்ட வாதாடுவேன், ஈமான் இருக்கிற காரணத்தினால மற்ற மற்ற தப்புகள் நீங்க நடந்திருந்தா கூட உங்களுக்காக நான் பிழை பொறுக்க தேடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை சொல்றாங்க. பக்கத்துல அபூ அபூ ஜஹல் உட்கார்ந்து என்ன பண்றான்? சொல்லிவிடாத அபூ தாலிபே, உங்க அப்பா மாட்ட மார்க்கத்தை விட்டு மாறிடாத, உன் தகப்பன் இந்த மார்க்கத்தில் இருந்தாரு, உன் பாட்டன் இந்த மார்க்கத்தில் இருந்தாரு, நம்முடைய பாரம்பரியமா எந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், உன் புள்ள சொல்ல கேட்டுக்கிட்டு உன் தம்பி புள்ள சொல்ல கேட்டுக்கிட்டு நீ மாறி போயிடாத அப்படின்னு அபூ ஜஹல் சொல்ல, நபிகள் நாயகம் திருப்பி சொல்ல, அபூ ஜஹல் மறுபடி சொல்ல, இப்படி ரெண்டு ரெண்டு பேரும் காதுல போய்கிட்டே மெசேஜ் போட்டுட்டே இருக்கிறாங்க. கடைசி என்னாச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அவர் கேட்கல. நான் வந்து என்னுடைய அப்பன் பாட்டன் வழியிலேயே நான் மரணிக்கிறேன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? நான் வந்து உனக்கான அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவேன், என்ன இருந்தாலும் என்னை நீ வளர்த்திருக்கிற, என்னை ஆளாக்கி இருக்கிற, உனக்கு எனக்கு பக்கபலமா இருந்திருக்கிற, அதனால உனக்கு நான் உமக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. மரணிச்சுட்டாரா? மரணிச்ச உடனே கவலை. என்ன கவலை?
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. எட்டாவது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு Moon Publications, number eighty three bar three, Moor தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone six five six nine zero eight one zero.
யார் யாரோ இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டாங்களே, நம்ம யாரும் ரொம்ப நேசிக்கிறோம், அவர் வராம போயிட்டாரு, அவர் வந்து நம்ம நல்லா இருந்திருக்குமே, அவ்வளவு ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசையில நிறைவேற்றல.
அபூ தாலிப் இந்த மார்க்கத்துக்கு வரணும்னு சொல்லி அவ்வளவு ஆசைப்படுறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க ஆசைங்கிறதுக்கு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தானா? கொடுக்கவே இல்லை. அவங்க ஆசை நிறைவேறாமலேயே அவர் இறை மறுப்பாளராக அல்லது பல தெய்வ நம்பிக்கை உள்ளவராக மரணித்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டவன் அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த கவலையும் கண்டிக்கிறான். நான் உனக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாங்களே, இந்த சம்பவத்தை ஒட்டி ரெண்டு வசனம் இறங்குகிறது. எந்த ரெண்டு வசனம்? இன்னகலா தஹதீமன் அஹபப்த, முகமதே நீ விரும்பின ஆளுக்கு நீ நேர்வழி காட்ட இயலாது. வலாக்கின் அல்லாஹ் யஹதி மய்யஷா, அல்லாஹ் நான் யாருக்கு நாடுகிறேனோ அவருக்கு தான் நான் நேர்வழி காட்டணும். அது நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட். அது ஒரு மனுஷனுக்கு நேர்வழி காட்டுதல் என்பது உங்க கையில நாங்க தரல, எங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். என்ன சொல்றான்? நீங்க தூதரா இருக்கலாம், அவர் உள்ளத்துல கொண்டு மெசேஜ் உங்களுக்கு சேர்க்க இயலுமா? அவர் நேர்வழி கொண்டு நீங்க விரும்புறதுனால அவர் நேர்வழிக்கு வந்துருவாரா? நான் முடிவு செய்யணும். நீங்க விரும்புறீங்கிறதுக்காக உங்களுக்காக வளைஞ்சு நான் முடிவெடுப்பேனா? நான் எடுக்கிற முடிவு தான் அது, நீங்க கட்டுப்படணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன சொல்றான்? இதுக்கு நீ கவலைப்படக்கூடாதுங்க, நான் நேர்வழி காட்டுறேன், நீ சொல்ற ஆள் மட்டும்தான். இன்னகலா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, நீ விரும்பின ஆளுக்கெல்லாம் உன்னால் நேர்வழி காட்ட முடியாது, அல்லாஹ் நான் விரும்பின ஆளுக்கு நான் நேர்வழி காட்டுவேங்கிற ஒரு வசனமும் அப்பதான் அருளப்படுகிறது. இன்னொரு வசனமும் அருளப்படுகிறது. என்ன வசனம்? என்னுடைய உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, மா கானலின் நபி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன வலவ் கானு உலி குர்பா. அதாவது நபியாக இருந்தாலும் மற்ற இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அவங்க நெருங்கிய உளவுக்கான உளி குர்பா, நெருக்கமான உறவினராகவே அவர்கள் இருந்தாலும் சரி அவங்களுக்கு கேட்கக்கூடாது நல்லா கண்டிச்சு விட்டான். அப்ப உனக்கு நெருக்கமா இருந்தாலும் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லைன்னு ஆக்கியாச்சு, பாவத்தை மன்னிக்க மாட்டேன். இணை கற்பிக்கிறவராகவோ இறை மறுப்பாளராகவோ ஒருத்தர் மரணிப்பாரையானால் அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லி இருக்கும் பொழுது நீங்க உங்க பெரியாப்பாக்கு பாவ மன்னிப்பு கேட்பீங்களா? அல்ல நீங்க தான் சொல்லிவிட்டீங்களா நாங்க வளைவோமா? நீங்க சொல்லிவிட்டீங்க, சரி நபி சொல்லிட்டாங்க பாவம், நமக்கு விருப்பமான ஒரு அடியாரு, அவரே ஆசைப்படுறாரு பெரியாப்பாக்கு பெரிய தந்தைக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கிறேங்கிறாரு, சரி கேட்டுப்போ உனக்கு மட்டும் பிரத்யேகமா வச்சுக்கிறேன்னு சொல்லானால முடியாது. என்ன செய்ய? மாக்கானலி நபி, நபிக்கும் அதிகாரம் அனுமதி கிடையாது. வல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் அனுமதி கிடையாது. ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற மக்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அனுமதி கிடையாது. வலவ் கானு உலி குர்பா, அவர்கள் நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரித்து இந்த ரெண்டு வசனத்தை அருளுகிறான். அப்படியே நபிகள் மனுஷரை கொண்டாந்து காட்டுறான். எல்லா வகையிலும் மனிதர் தான், நினைச்சதெல்லாம் செய்யவே முடியாது, விரும்புனா நடக்கவே முடியாது. பெரியாப்பாக்கு பாவ மன்னிப்பு கேட்ட முடியாது, பெரியாப்பாக்கு நேர்வழியில் கொண்டே உள்ளத்தில் கொண்டே செலுத்திட முடியுமான்னா முடியாதுன்னு காட்டுதா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் எதெல்லாம் விரும்புனாங்களோ எல்லாம் நடக்க மாட்டேங்குதே. பேரப்புள்ள குணமா பேரப்புள்ள சாவாம இருக்குன்னு நினைச்சாங்க, செத்து போச்சு. மகன் இறந்து போக கூடாதுன்னு நினைச்சாங்க, இறந்து போயிட்டாரு. அதே மாதிரி வந்து அபுத்தாலிப் நேர்வழிக்கு வரணும்னு நினைச்சாங்க, வரல. அதே மாதிரி அவருக்கு பாவ மன்னிப்பு கேட்கலாம்னு ஆசைப்பட்டாங்க, முடியாது. அவங்க எல்லாம் காபிர்கள் வந்து அழிக்கப்படணும்னு